ஜிவி பிரகாஷ் சைந்தவி விவாகரத்துக்கு காரணம் இவங்கதானா? போட்டுடைத்த பயில்வான் ரங்கநாதன். பள்ளி காலத்தை தொடங்கி காதலாகி பிறகு திருமணமாகிய ஜோடிகளின் பட்டியலில் இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் மற்றும் பின்னணி பாடகி சைந்தவியும் முக்கிய இடம் பெறுகிறார்கள். அவர்கள் இருவரும் பள்ளியில் படிக்கும் போதே காதலில் விழுந்தனர். பல ஆண்டுகள் காதலித்த பிறகு இரு குடும்பங்களின் சம்மதத்துடன் 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த தம்பதிக்கு அன்வி என்ற அழகான மகளும் பிறந்தார். திருமண வாழ்க்கையின் சில வருடங்களுக்கு பிறகு அவர்களுக்குள் சிக்கல்கள் உருவாக தொடங்கின. கடந்த ஆண்டு அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பிரிவதாக அறிவித்தனர். சமீபத்தில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து மனு தாக்கல் செய்து சட்டப்பூர்வமாகவும் இருவரும் பிரிந்து விட்டார்கள். ஆனால் நாம் தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரிந்தாலும் இசை தொடர்பான நம் இணைப்பு தொடரும் என இருவரும் வலியுறுத்தினர். இசையமைப்பாளராக ஜிவி பிரகாஷ் ஒரு தனி ரசிகர் வட்டத்தை உருவாக்கியவர். பல ஹிட் பாடல்களை தமிழ் சினிமாவிற்கு வழங்கியதன் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். பின்னர் நடிகராகவும் பரிசோதித்தார். டார்லிங், சிகப்பு மஞ்சள் பச்சை, சர்வம் தாளமயம் போன்ற சில படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றாலும் அவரது சமீபத்திய படமான கிங்ஸ்டன் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்த விவாகரத்துக்கு பின்னால் நடிகை திவ்ய பாரதி காரணம் என்ற வதந்தி சமூக வலைதளங்களில் பரவ தொடங்கியது. ஆரம்பத்தில் மௌனமாக இருந்த திவ்யா பின்னர் இது ஓவராகி விட்டதைக் கண்டு தனது பதிலை வெளியிட்டார். திருமணமான ஆணுடன் டேட்டிங் செய்வதில்லை, இது எல்லையை மீறி போயிருப்பதாக நான் உணர்கிறேன் என்று அவர் கூறினார். இந்த வதந்திற்கு பதிலளிக்கும் வகையில் பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன், திவ்ய பாரதி சொல்வது தவறான அறிகுறி, திருமணமாகாதவருடன் டேட்டிங் செய்வதா என கேள்வி எழுகிறது. சைந்தவி நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு இவ்வாறு நடந்திருக்க கூடாது என்றார். இந்த விவகாரம் தொடர்ந்து பேசப்படும் நிலையில் சமூக வலைதளங்களில் ரசிகர்களிடையே கருத்து வேறுபாடுகள் உருவாகி வருகின்றது. ஒரு பக்கம் சைந்தவிக்கு ஆதரவாக நிற்பவர்கள் அவருடைய அமைதியான பார்வையையும் இசைத்துறையில் அவர் காட்டிய பற்றுதலையும் பாராட்டுகிறார்கள். மற்றொரு பக்கம் ஜிவி பிரகாஷின் தனிப்பட்ட முடிவுகளை விமர்சிக்கும் குரலும் கிளம்பியுள்ளது. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது என்பது அந்த இருவருக்கு மட்டுமே தெரியும் விஷயமாக இருக்கிறது. வாழ்க்கையில் சில சமயங்களில் பிரிவும் ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்பதே இந்த நிகழ்வின் வலியுறுத்தலாகும் செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஒரு காலத்தில் கோலிவுட் ரசிகர்களின் விருப்பமான ஜோடியாக இருந்த ஜிவி சைந்தவி ஜோடி இன்று ஒவ்வொரு பாதையிலும் தனித்தனியாக நடக்க தொடங்கிவிட்டது. இந்த பிரிவு அவர்களது தனிப்பட்ட முடிவு என்பதை அனைவரும் மரியாதையாக ஏற்றுக்கொள்வதே நல்லது.